Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இருக்க ரெண்டு முட்டையை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. முட்டை சாப்பிடாத குட்டீஸ்களாக கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வேக வச்ச ரெண்டு முட்டையை தோல் உரிச்சிட்டு இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. அப்போ தான் நைஸாக கிடைக்கும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா மாவில் கலந்து விட்டுக்கங்க. சூடான எண்ணெய் ஊற்றலைங்க, நார்மலான எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்ற வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். அது எல்லாத்தையும் மாவோடு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் ஊற்றி மாவை இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்த பிறகு பிசைஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நீண்ட நேரத்துக்கு. இப்போ மாவை பிசைஞ்சிட்டு அதை அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணி அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இப்போ சீரகம் கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. வெங்காயம் இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்த பிறகு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்து மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதோட நம்ம துருவி எடுத்து வச்ச முட்டையை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. ரெண்டு முட்டையை வேக வச்சு துருவி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியை கட் பண்ணி தூவிக்கங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் பன்னீர் கூட துருவி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டஃபிங் ரெடியாக எடுத்து அது அப்படியே ஆறட்டும். இப்போ பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்தில் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. அப்போ தேய்க்க நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக பூரிக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்து உருட்டி திரட்டுற மனையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு. இப்போ கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு தேய்க்கிற மனையில் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. திக்காக இருக்கக்கூடாது. பூரிக்கு கொஞ்சம் திக்காக தேய்ப்போம், ஆனால் இதை நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு இப்போ அதில் நடுவில் நம்ம கலந்து ஆற வச்ச முட்டை ஸ்டஃபிங் எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வச்சு ஓரங்கள் போகாமல் நடுவில் அப்படியே பரப்பி விட்டுடுங்க. இது மாதிரி பரப்பிட்டு இப்போ மாவோட ஓரங்களை ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி சீல் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்க பார்த்து ஸ்டஃபிங் வெளி வராமல் இருக்கும். இது மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து சீல் பண்ணி அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, இது மாதிரி மெலிசாக இருக்கணும். அப்போ தான் ஓரங்கள்லாம் சீக்கிரமாக வெந்து வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே தேய்ச்சி ஸ்டஃபிங் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதிக எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதில்லை. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பேனில் சூடானதும் அதில் எத்தனை சேர்க்க முடியுதோ அத்தனை சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு செவந்ததும் அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்ததும் எடுத்துருங்க. இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் பொரிச்சாலே ஓரங்களும் வெந்து நல்லா நடுவுலையும் வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு சைடுமே வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. பொரிக்கும் போதே நல்லா ப்ளஃபியாக கொஞ்சம் உப்பி வரும். நல்லா உள்ளே சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வந்து செவந்ததும் எடுத்துடுங்க. எடுத்து சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். மீதமுள்ளதையும் இதே மாதிரி இதே எண்ணெயிலே பொரித்து எடுத்துடுங்க. சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு முட்டையை வச்சு கோதுமை மாவில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. இதே நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். கடையில் போய் பப்ஸ்லாம் வாங்காமல் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சட்டுன்னு சிம்பிளாக நீங்களும் செஞ்சு அசத்துங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முட்டையில் நம்ம வறுத்தோ பொரிச்சோ கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி கிறிஸ்பியாக ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இந்த மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.